Praise the Lord. மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2வது வசனம், Job chapter 42 verse 2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. நமக்கு ஒரு அறிவு இருக்கணும். என்ன அறிவு தெரியுங்களா? கர்த்தர் நமக்கு செய்கிற காரியங்கள் ஒன்றுமே தடைப்படாது என்ற ஒரு அறிவு நமக்குள்ள இருந்துச்சுன்னா, என்ன நிலைமை இருந்தாலும் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்மளுடைய கண்கள் காண சுதந்திரத்துக் கொள்வதற்கு கர்த்தர் அருள் புரிவார். அந்த தேவனுடைய விலையேற பெற்ற அந்த பரிசுத்த ஆசீர்வாதங்கள் எனக்கு வந்து சேருன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா, உங்களுடைய முன்னிலைமை பார்க்கல உங்களுடைய பின்னிலைமை இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களால் நிரம்பும். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனையோ இழந்துட்டீங்கல்ல, எவ்வளோ பேர் ஏமாற்றிட்டாங்கல்ல, நிறைய பேர் உங்களை துரோகம் பண்ணிட்டாங்கல்ல. எல்லா விதத்துலையுமே ஒரு ஸ்டெப்பு ஏறணும்னு நினைக்கும் போது, நல்ல லெவலில் வரணும்னு நினைக்கும் போது ஏதாவது பிரச்சனை வந்து அப்படியே வீணாக போயிடுறீங்கல்ல. திடீர்னு சரீர சோர்வுகள் வந்துருச்சுல்ல, என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்ம ரெக்கவர் பண்ண போகிறோம், தடுமாட்டு தான் இருக்கிறீங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த கடனை வச்சுக்கிட்டு நான் எப்படி ரன்னிங் பண்ண போகிறேன், எதிர்கால வாழ்க்கை குறித்து தானே கவலையோடு நிற்கிறீங்கள. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இங்கே யோபு பக்தன் சொல்கிறார் பாருங்க, நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். எத்தனை பேர் நினைக்கிறீங்க? யோபுவுக்கு அற்புதம் செய்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நீங்கள் செய்ய நினைத்தது தடைப்படாத ஆண்டவரே என்ற உள்ளத்தில் நீங்கள் அறிக்கையிடுங்க. உங்கள் உள்ளான மனசில் ஆண்டவர் மேலே ஒரு பக்தியாக இருங்க. உங்களுடைய எக்ஸாம்ஸை குறித்து, உங்களுடைய ஸ்டடீஸை குறித்து, உங்களுடைய ஊழியங்களை குறித்து ஒரு கவலையா? நீங்கள் கர்த்தருக்குள்ளே உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்க. கர்த்தர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார் என்ற கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. அவர் உங்களை பிளஸ் பண்ணுவார். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பது அறிந்திருக்கிற ஆண்டவரே என்று அப்பாவை பார்த்து சொல்லுங்க. ஏசப்பா, நீர் எனக்கு அற்புதம் செய்வீர் என்று நம்புகிறேன். உங்கள் சரீரத்தில் பலவீனம் இருக்குல்ல, சோர்ந்து போக வேண்டாம். சொல்லுங்களேன், எனக்கு நீங்கள் அற்புதம் செய்வீங்க ஆண்டவரே. கடனோடு இருக்கிறீங்கல்ல, சொல்லுங்க, நீங்கள் எனக்கு அற்புதம் செய்வீங்க நான் நம்புகிறேன் ஆண்டவரே. தேவைகளுக்கு மத்தியில் இருக்கிறீங்கல்ல, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நீங்கள் எனக்கு அற்புதம் செய்வீர் என்று நம்புகிற ஆண்டவரே.
பிள்ளைகளை குறித்து கவலையோடு இருக்கிறீங்கல்ல, சொல்லுங்க, ஏசப்பா என் பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்வீர்னு நம்புகிறேன். உங்கள் பேரண்ட்ஸை குறித்து கவலை இருக்குல்ல, நீங்கள் ஏசப்பாட்ட மனம் திரும்பி கேளுங்க. ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கும் என் கணவருக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் நான் செய்கிற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அற்புதம் செய்வீர் என்று நம்புகிறேன் என்று சொல்லி கேளுங்க. அன்பு சகோதரனே, சகோதரியே, பிரியமானவர்களே, நீர் செய்ய எனக்கு தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அந்த உணர்வு உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னு சொன்னால் அற்புதங்கள் உங்கள் வீட்டை தேடி வரும், அதிசயங்கள் உங்கள் வீட்டை தேடி வரும், ஆசீர்வாதங்கள் உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவேற்றி முடிக்கும். யாராலும் தடை செய்ய முடியாது. உங்களை யார் உங்களுக்கு துரோகம் பண்ணினாங்களோ உங்களுக்கு சப்போர்ட்டாக மாறுவார். கர்த்தர் இரக்கம் செய்வார். உங்களுடைய குறைவுகள் நிறைவாக மாறும். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் அறிக்கையிடுங்க. நீங்கள் செய்யறது தடைப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிற ஆண்டவரே. அப்பாவை பார்த்து சொல்லுங்கள், என் பேங்க் பேலன்ஸ் ஆசீர்வதிக்கிறவரே, என்னுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்கப்பா. கேளுங்க. நான் என்ன வேலை செய்யுதுன்னு தெரியல, தடுமாறிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க. நீர் எங்களுக்கு அற்புதம் செய்வீர்னு நம்புகிற ஆண்டவரே, அதிசயம் செய்கிறோம் நம்புகிற ஆண்டவரே. அப்போ நீங்கள் எங்களை கைவிட மாட்டீங்க நாங்கள் நம்புகிற ஆண்டவரே. உள்ளம் இதயத்தோட ஆழத்திலிருந்து கர்த்தரை பார்த்து பேசிட்டோம். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கும், உங்களுக்கு ஒரு அதிசயங்கள் நடக்கும். கர்த்தருடைய பெரிய காரியம் உங்களை அற்புதமாக காண செய்யும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமாண்டவரே, இந்த வார்த்தை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வரட்டும். எல்லோரும் கைவிடப்பட்ட நிலைமையில் தனி மரமாக இருக்கிறாங்கல்ல, இவங்களை பெரிய தோப்பாக மாற்றுங்க ஆண்டவரே. யாருமே இல்லை, அனதியாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள மிகப்பெரிய பலனுள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா. அவங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள்லாம் வந்து சேரட்டும், கிருபை உண்டாகட்டும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.